இதே போல எம் ஏ சுமந்திரன் கருத்தொன்றை முன்வைத்திருக்கிறார். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. தமிழரசிலிருந்து சிலர் நீக்கம், சிலர் இடைநிறுத்தம் எதிர்வரும் நாட்களில் இடம்பெறும் என்கிறார் சுமந்திரன் என்பதாக இன்னும் ஒரு தகவலும் இன்றைய வீரகேசரி இடம்பிடிக்கிறது. எதிர்வரும் நாட்களில் இலங்கை தமிழரசு கட்சியிலிருந்து சிலர் நீக்கப்படுவதோடு சிலர் இடைநிறுத்தப்படுவார்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். கட்சிக்கு எதிராக போட்டியிட்டவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்குவதற்கு பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் இருக்கிறது என மத்திய குழு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனை பொதுச் செயலாளர் எதிர்வரும் நாட்களில் செய்வார். வேறு சிலர் கட்சிக்கும் கட்சியினுடைய வேட்பாளருக்கும் எதிராக செயற்பட்டமை தொடர்பிலும் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும். அந்த ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் வரைக்கும் அவர்கள் கட்சியின் செயற்பாடுகளிலிருந்து இடைநிறுத்தப்படுவார்கள். கடந்த காலத்தில் அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமாக விடயங்களில் தமிழரசு கட்சி தீர்க்கமான நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறது. சில வரைவுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. சில வரைவுகளோடு நாங்கள் இணங்கி இருக்கின்றோம். ஆகவே அது எங்களுடைய நிலைப்பாடு. அதனைத் தொடர்ந்து கோட்டாபய ராஜபக்சேயுடைய காலத்தில் அவர் நியமித்த குழுவுக்கு முன்பாக நாங்கள் சென்று எங்களுடைய நிலைப்பாட்டை எழுத்து மூலமாக கொடுத்திருக்கின்றோம். ஆகவே அது எங்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு. எனவே அவ்வாறு நிலைப்பாட்டோடு ஒத்து வருகின்றவர்கள் இருந்தால் எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் வேறு சிலர் எங்களுடைய கட்சிக்கு போட்டியாக வர வேண்டும் என்றே வெவ்வேறு வரைவுகளை செய்து சில குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அவ்வாறான குழப்பங்களை அந்த காலப்பகுதியில் செய்தவர்களோடு அவர்களுடைய வரைவுக்கு இணங்கி செல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. தமிழரசு கட்சி தமிழர்களுடைய பிரதான கட்சி. வடகிழக்கில் சகல மாவட்டங்களிலும் இருந்தும் பிரதிநிதிகளை தெரிவு செய்திருக்கின்ற ஒரே கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. ஆகவே தமிழக மக்கள் கொடுத்த அந்த ஆணையை மீறி செயல்பட மாட்டோம். மற்றவர்கள் எங்களோடு எங்களுடைய நிலைப்பாட்டோடு இணைந்து செயல்படுவதற்கு வருவார்கள் வருவார்களால் எமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்பதாக அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார். இவ்வாறு இருக்க ஸ்ரீநேசன் எம்பி அவர்களும் கருத்தொன்றை தெரிவிக்கிறார். இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. கட்சியின் பேச்சாளர் நானே என்பதாக அவர் தெரிவித்த ஒரு கருத்தும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. கடந்த தேர்தலில் இருந்து விலகி செயற்பட்டவர்களை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஏகமனதாக தீர்மானிக்கவில்லை. அதே நேரம் நானே தமிழரசு கட்சியின் பேச்சாளர் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன் தெரிவித்திருக்கின்றார். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் அதனை கூறுகிறார். கூட்டத்தின் நிகழ்ச்சி நிலையில் பல விடயங்கள் இருந்தன. ஆனாலும் ஒரு விடயம் ஆராயப்பட்டது. தமிழரசு கட்சியின் தலைவர் பதவி விலகல் கடிதம் தொடர்பாக வாத பிரதிவாதம் இடம்பெற்றன. எனவே தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவு குறித்து ஆராயப்பட்டது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட பின்னடைவு பற்றி பேசப்பட்டது. இதற்கு பதில் பதவி விலகல் ஒரு காரணம் என சொல்லப்பட்டாலும் இன்னும் பல காரணங்கள் இருந்தன. அதனை சுயாதீனமாக நடுநிலையான ஆய்வுக்குழு மூலம் ஆராய்ந்து அறிக்கையை வெளிப்படுத்திய பின்னர் தான் கூற முடியும். எனவே ஒவ்வொருவரது கருத்தும் சுயம் சார்ந்து இருக்கிறது. ஆய்வுக்கு மூலம் ஆய்வுகள் மூலம்தான் இந்த விடயங்களை மேற்கொண்டால் பயனாக இருக்கும் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழரசு கட்சியின் தலைவர் விடயம் முக்கிய இடம்பெற்றிருந்தமையினால் வேறு விடயங்கள் குறித்து பேச முடியாது போனது. இதற்கு விரைவில் முடிவெடுத்துவிட்டு தமிழ் மக்கள் பிரச்சினை குறித்து பேச வேண்டும் என்பதாக அவர் கூறியிருக்கின்றார். கடந்த தேர்தலில் கட்சியிலிருந்து விலகி தேர்தலில் போட்டியிட்டவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பது என்ற ஒரு கருத்தும் பேசப்பட்டது. சிலரது கருத்து அவர்களை கட்சி அங்கத்தவர்களிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று இருந்தாலும் அந்த கருத்து ஏகமனதாக கருத்தாக இருக்கவில்லை.
அதிருப்தியின் காரணமாக வெளிச்சே வெளியேறி சென்றவர்களும் இருக்கிறார்கள். அந்த அதிருப்திகளுக்கு என்ன காரணம் என்று ஆராய வேண்டியிருக்கிறது. ஆய்வுக்குழுவின் மூலம் முறையாக ஆய்வு செய்யப்பட வேண்டும். அதன் பின்பு முடிவெடுக்கப்படும். அத்தோடு parliament குழுவில் என்னை பேச்சாளராக அறிவித்திருக்கிறார்கள். அதனால் எமது கட்சியின் கருத்தியல் பற்றி நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனை நான் செய்கிறேன். கட்சி கூட்ட கூட கருத்துக்களை parliament கருத்துக்களை வெளியிடுவது என்னுடைய பணியாக இருக்கும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இப்போது தமிழரசு கட்சியினுடைய தலைவர் யார் என்ற ஒரு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதே போல பேச்சாளர் யார் என்பது தொடர்பிலும் இப்போது சிக்கல் நிலை உருவாகி இருக்கிறது. எனவே இந்த விடயமெல்லாம் இருபத்தி எட்டாம் தேதி செயற்குழுவினுடைய முடிவினூடாக தீர்மானிக்கப்படுவதற்கான சாத்தியம் இருப்பதாக கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இவ்வாறு கட்சிக்குள் பிரச்சனை இருக்கின்ற போது எப்படி மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்கு அவர்கள் ஒன்றாக இணைந்து பயணிக்க முடியும் என்பதுதான் இப்போது இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்குரிய விடயமாக மாறி இருக்கிறது. இவ்வாறு இருக்க பிரதமர் ஹரிணி அமரசூரிய இந்திய உயர்ஸ்தானிகரோடு சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறார். இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. இந்திய உயர்ஸ்தானிகர் பிரதமரோடு சந்திப்பு, இருதரப்பு திட்டங்களின் முன்னேற்றங்கள் குறித்தும் ஆராய்வு என்பது இன்றைய வீரகேசரியின் தலைப்பு. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். நேற்று முன்தினம் பிரதமர் அலுவலகத்தில் சந்திப்பு இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்ட கால நட்புறவு மற்றும் மூலோபாய கூட்டாண்மை தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டிருக்கிறது என்பது அந்த செய்தியாக தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அத்தோடு தற்போது பல்வேறு அபிவிருத்தி நிலைமைகளில் உள்ள பல இருதரப்பு திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து மிக கவனம் செலுத்தப்பட்டது. இந்த தூதுக்குழுவில் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் இந்திய உயர்ஸ்தானிகரத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளும் கலந்திருந்தார்கள். அத்தோடு பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் P W G C Sagarika Bogawatta மற்றும் வெளிவிவகார அமைச்சின் தெற்காசிய மற்றும் ஷாக் பிரிவு பணிப்பாளர் நாயகம் நிலுக்க கதுருகுமுவ ஆகியோரும் இதில் கலந்து கொண்டார்கள். எனவே இதன் போது இந்திய இலங்கை உறவு உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் பேசப்பட்டதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதே போல மீன்வளத்துறை அமைச்சர் தெரிவித்த ஒரு கருத்து முக்கியமான செய்தியாக இன்றைய தினகரன் பத்திரிகையுடைய செய்தியாக இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய தினம் தினகரன் பத்திரிகை அதற்கு இவ்வாறு தலைப்பிடுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்தே உண்மையான வடக்கின் வசந்தம் வீசும் என்பதாக அவர் தெரிவித்த கருத்து இன்றைய வீரகேசரி தினகரன் பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் உண்மையான வடக்கின் வசந்தம் வடமாகாணத்துக்கு வீசும் என கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கிறார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று முன்தினம் இடம்பெற்ற போது அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த காலங்களில் ஒதுக்கப்பட்ட நிதிகளில் மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக கூட்டத்தில் முக்கியமாக கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் இனிவரும் காலங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் அது தொடர்பான முன்மொழிவுகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டன. இதில் முக்கியமாக வெள்ள அனர்த்தம் தொடர்பாக பேசப்பட்டது. வெள்ள அனர்த்தங்களுக்கு தீர்வு காணும் முகமாக முன்மொழிவு முன்வைக்கப்பட்டதற்காக சுமார் இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் கோரப்பட்டிருக்கிறது. அந்த நிதி கிடைக்கப்பெற்றால் வேலைகளை முன்னெடுக்கப்படும்.
வடமாகாண ஆளுநர் பல்வேறு திட்ட முன்மொழிவுகளை முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அவை தொடர்பாக அமைச்சரவையில் முடிவெடுத்து அனுமதிகள் கிடைக்கப்பெற்றதும் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும், கிராமங்களை நோக்கிய திட்டங்கள் முன்வைக்கப்படும், நிதி ஒதுக்கப்படும். அதே போல கிராம மக்களின் வாழ்வாதாரங்கள் வாழ்வாதாரங்களை உயர்த்துவது எமது நோக்கமாகும். விசேடமாக கடற்தொழிலாளர்கள் பிரச்சனைகளை தீர்த்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த உள்ளதாக இருக்கின்றோம். கடந்த கால குறைபாடுகள் நிவர்த்தி செய்து